வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாளுக்கு நாள் அரசியல் களம் பரபரப்பா மாறிட்டு வர சூழல்ல இப்ப நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தொகுப்புல ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனேன்னு பாட்டு பாடுற அளவுக்கு தலைவருங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சந்திச்சு பேச முடியாம தவிச்சிருக்காங்க. யார் அந்த தலைவருங்க, எங்க சந்திச்சாங்கன்னு பார்க்கலாம்.
பேரறிஞர் அண்ணாவோட நினைவு தினத்தை ஒட்டி முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அண்ணா நினைவிடத்துல மாலை போட்டு மரியாதை செஞ்சுட்டு அங்கிருந்து கிளம்பினாரு. அப்போ வெளியில அவர் வரும்போது அங்க வந்த சசிகலாவை சந்திச்சாரு. அப்ப ஒருத்தர ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டதோட நலமும் விசாரிச்சுக்கிட்டாங்க.
ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சிரித்து கொண்டு சிரித்து கொண்டு பார்த்து கொண்டு இருந்தார்.
இதுக்கு அப்புறம் செய்தியாளர்கள் கிட்ட பேசின சசிகலா மரியாதை நிமித்தமாதான் பன்னீர்செல்வத்தை சந்திச்சதா சொன்னாங்க. தமிழ்நாட்டிலேயே தான் மட்டும்தான் மக்கள் பிரச்சனையை பேசிட்டு வர்றதாவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க.
நாங்கள் எப்போதுமே மக்களை நம்பி இருக்கிறவங்க. நிச்சயமாக மக்கள் எங்கள் பக்கம் இருப்பாங்கங்கிறத நாங்கள் நிரூபித்து காட்டுவோம். ஆமாம், கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க, எல்லாம் சரியாக வந்துக்கிட்டு இருக்கு. நான் தான் சொல்லியிருக்கேனே, எல்லாருமே எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்களாக தான் நான் ஆரம்பத்துலேருந்தே நினச்சிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கும் அதான் நினைக்கிறேன், நாளைக்கும் அதுதான் நினைப்பேன்.
பாஜக கூட்டணியில இருக்கிறதா தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே வர்ற ஓ பன்னீர்செல்வத்தோட சசிகலா சந்திப்பின் அடுத்த கட்டம் என்னன்னு இன்னும் சில வாரங்கள்ல தெரிய வரும்.
யாரு தாங்க உங்க கூட கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதெல்லாம் எதுக்குங்க உங்ககிட்ட சொல்லணும்னு செய்தியாளர் சந்திப்புல கோபப்பட்டிருக்காரு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். கடைசி மூணு நாலு நாட்கள்ல கூட கூட்டணி மாறும்னு சொல்லி இருக்காரு அவரு.
இல்லை, அதெல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்லும். அதெல்லாம் ஒரு அரசியல் கட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கூட எல்லோரும் தான் பேசுவாங்க. யார் யார் பேசுகிறா நாங்கள் சொல்ல முடியாது. இப்போது அதாவது ஒரு இயர்ஸ் கணக்கில் இல்லை, ஒரு மந்த்ஸ் கணக்கில் இல்லை, இன்னும் ஒரு மாதம் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். அது வரல பார்த்தீங்கன்னா அதில் எந்தெந்த கட்சி எங்களோட கூட்டணி இருக்கிறத கண்டிப்பாக வந்து எங்கள் கட்சி தான் பொதுவாக சொல்லுவார். லாஸ்ட் மினிட்ல எது வேணால் நடக்கலாம், புரியுதுங்களா? அப்படி தானே கடந்த காலத்தில் எவ்வளோ எலெக்ஷன் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் ஒரு மூணு நாள் நாலு நாள் முன்னாடி கூட எல்லாம் வந்து அணி மாறுற அந்த நடைமுறையெல்லாம் வந்து அர தமிழக அரசியல் வரலாற்று நடந்து தானே இருக்குது. அதனால் அது எல்லாமே சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால் let's wait and see.
இதுவரை யாரு கூட்டணி இருக்காங்கன்னே தெரியாம கடைசி மூணு நாள்ல கூட அணிகள்லாம் மாறும்னு அதிமுக தலைவருங்க நம்பிக்கையாக இருக்க, இன்னொரு பக்கம் தொகுதி பங்கீடு, தேர்தல் அறிக்கைக்கான பணிகள்னு தேர்தல் வேலைகளை தீவிரப்படுத்தி இருக்கு திமுக. தொகுதி பங்கீட்டுல திமுக கிட்ட பொது தொகுதிகளை கேட்டு பெறுவோம்னு விசிக தலைவர் திருமாவளவன் சொல்ல, போன தடவை கொடுத்ததை விட கூடுதல் தொகுதிகளை கேட்க உள்ளதா நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு சிபிஎம் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன்.
சென்னை அசோக் நகர்ல நடந்த விசிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு பிறகு செய்தியாளர்கள் கிட்ட பேசின அந்த கட்சியுடைய தலைவர் திருமாவளவன், பத்து கட்சிங்க இருக்க பெரிய கூட்டணி இரண்டாயிரத்து பத்தொன்பதுல இருந்தே கட்டுக்கோப்பா இயங்கி வர்றதா சொல்லியிருக்காரு. அனைத்து கட்சிகளையும் அரவணைத்து செல்ல வேண்டிய நிலையில இருக்கிறதால அதுக்கு ஏத்த மாதிரி தான் தொகுதி பங்கீடு நடக்கும்னு சொல்லியிருக்காரு திருமாவளவன்.
ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு தேர்தலிலும் நாங்கள் பொது தொகுதியிலும் கேட்கத்தான் செய்கிறோம். அதை போல இந்த தேர்தலிலும் நாங்கள் பொது தொகுதியிலும் கேட்போம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் கூடுதலாக வேண்டும் என்று தான் கேட்கிறோம். கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கிற நிலையிலே நாங்கள் எல்லா கட்சிகளோடும் அரவணைத்து தேர்தலை சந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் அடிப்படையில் தொகுதி பங்கீடு நடைபெறும்.
கோவையில செய்தியாளர்கள் கிட்ட பேசின மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன், தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில திமுக கிட்ட கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெறுவோம்னு பேசியிருக்காரு.
இன்றைக்கே நாங்கள் வந்து கோவையில் நாங்கள் போட்டியிடுவதுங்கிற அடிப்படையில் தான் இந்த ஊழியர் கூட்டத்தையே போட்டிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில் ஏற்கனவே நாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ரெண்டு இடங்களையும் வற்புறுத்துவது, மேலும் கூடுதலான இடங்களை கேட்பது என்கிற அடிப்படையில் எங்களுடைய பேச்சுவார்த்தை குழு செயல்படும்.
இதற்கிடையே திமுக தேர்தல் அறிக்கையில என்னவெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் மின்னஞ்சல், தபால், சமூக வலைத்தளங்கள் போன்ற பல்வேறு வகையான தளங்கள் வழியா சொல்லலாம்னு அந்த கட்சியுடைய தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
நீங்க என்ன வேணும்னாலும் கேட்டுக்கோங்க, ஆனா அவர்கிட்ட கேட்காம பதில்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லி இருக்காரு நேத்து புதுசா தொடங்கின ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர். அவர் யாரு, யாருகிட்ட கேட்டு சொல்லணும்னு சொல்றாருன்னு இப்ப பார்க்கலாம்.
இது எல்லாமே இனிமேல் பட்டு அதிகபூர்வமான நாங்கள் அவர்களை நியமிப்போம். அவர்களிடம் நீங்கள் எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க, அவங்க அதுக்கு தகுந்த அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் தலைவருடைய அனுமதி பெற்றுதான் நான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும்.
அரசியல் கட்சியெல்லாம் வேணும்னா சுலபமா தொடங்கிடலாம், ஆனா அதை தொடர்ந்து நடத்துற பாடு இருக்கே அதுதாங்க ரொம்ப சிரமம்னு சொல்லி இருக்காரு கொங்கு மக்கள் தேசிய கட்சியோட பொதுச் செயலாளர் ஈஸ்வரன்.
சினிமா மாதிரி அரசியல் கிடையாது. ஆரம்பிக்கிறது எல்லாமே சுலபம், அதை தொடர்ந்து நடத்துவது என்பது மிகவும் சிரமம். ஒரு அனுபவசாலியாக நாங்கள் சொல்லுகிறோம். அதனால் வந்து ஒரு சினிமாவிலிருந்து வந்து யார் வேண்டுமானாலும் இப்போ எம்ஜிஆரே எடுத்துக்கொண்டால் வந்தவுடன் முதலமைச்சர் ஆகிவிட்டார் வெகு சீக்கிரமாக.
முப்பது வருஷமா திமுகவில் இருந்தார். திமுகவுக்கு அவர் தலைமை ஏற்கலை, த பொருளாளர் இருந்தார், தலைமை ஏற்கலை. தனியாக ஒரு க தனியாக தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்த பின்னாடி ஒரு குறுகிய காலத்திலே முதலமைச்சரானார். பிறகு கடைசி வரை முதலமைச்சராகவே இருந்தார். அது சுலபமாக போனது. அதற்கு பிறகு முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவர்கள் சிரமப்பட்டார்கள். அவர்கள் சிரமப்படவில்லை என்று சொல்லவில்லை, கண்டிப்பாக அவர்கள் சிரமப்பட்டார்கள். பல சிரமங்களுக்கு பிறகுதான் அவர்களால் பிடிக்க முடிந்தது. அதுவும் தயாராக இருந்த ஒரு கட்சி, எம்ஜிஆர் விட்டு சென்ற கட்சியை அவர்கள் நடத்தினார்கள். அதற்கு பிறகு விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்தார். எந்த எப்படி போய் கொண்டிருக்கிறது என்று நமக்கு தெரியும். ஏன் பாக்யராஜ் கூட ஒரு கட்சி ஆரம்பித்தார், டி ராஜேந்தர் கூட ஒரு கட்சி ஆரம்பித்தார். இப்படி சீமான் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவரும் சினிமாவிலிருந்து வந்தவர், அவர் தொடர்ந்து நடத்துகிறார். அவரை பாராட்டுகின்றோம். கண்டிப்பாக அவர் ஆரம்பிப்பது சுலபம், தொடர்ந்து நடத்துவது என்பது சிரமம் என்பதை அவரும் புரிந்திருப்பார். அவரும் இதே அனுபவத்தை கொண்டவராக இருப்பார். ஆனால் வந்து ஆரம்பிக்கும் போது எல்லாருமே ஆரம்பிக்கலாம், கண்டிப்பாக தொடர்ந்து நடத்த வேண்டும், இடையில விட்டுவிடக்கூடாது.
எப்படியாவது சிறுபான்மை மக்களோட வாக்குகளை வாங்கத்தான் அவங்க மேல திடீர்னு பாச வச்சிருக்கா மாதிரி காமிச்சிருக்காருன்னு எடப்பாடி பழனிசாமி மேல குற்றம் சாட்டி இருக்காரு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியோட மாநில செயலாளர் முகமது அபுபக்கர்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கே போனாலும் சிறுபான்மையர்கள் எங்களோடு இருக்கிறாருன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவரிடத்துல நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, பத்து வருஷமாக நீங்கள் ஜெயிலில் ஆட்சியில் இருக்கும் பொழுது சிறைவாசிகள் நீண்ட காலமாக சிறையில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சிறைவாசிகளை எப்போமாச்சும் நீங்கள் அதை பற்றி அறிவிப்பு செய்தீங்களா? நாங்களே சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறோமே, சட்டத்தில் இடம் இல்லைன்னு சொன்னீங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு தான் அவர்களுக்கு நீண்ட நாள் பரோல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களெல்லாம் இன்னைக்கு காவல்துறையினுடைய பாதுகாப்பு இல்லாமல் சுதந்திரமாக வெளியே வந்திருக்கிறாங்க. சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் போன்ற சட்டங்கள், காஷ்மீர் தனி அந்தஸ்து சட்டம், பிஜேபி கொண்டு வந்த இந்த சட்டங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுத்தவங்க தான் அதிமுக. எனவே எந்த நிலையிலையும் சிறுபான்மை சமுதாய மக்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள், திமுக கூட்டணி தான் வாக்களிப்பார்கள்.
அரசியல் கட்சிகள்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு போயிட்டு இருக்க நிலையில வர நாடாளுமன்ற தேர்தலிலேயே போட்டியிடலாமா இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல குறி வச்சு போலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லி இருக்காரு சமத்துவ மக்கள் கட்சியோட தலைவர் சரத்குமார். அது மட்டும் இல்லாம எனக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, அப்புறம் பாருங்கன்னு அவரே சொல்லி இருக்காரு.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்ட நிலையில திமுக கூட்டணி தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தைய தொடங்கிட்டாங்க. அதிமுகவுல கூட ஆலோசனை கூட்டம்லாம் நடந்துச்சு. இந்த சூழல்ல நாங்களும் களத்துல தானே இருக்கோம்னு தியாகராயர் நகர்ல இருக்க கட்சி அலுவலகத்துல நிர்வாகிங்க ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்காரு சமத்துவ மக்கள் கட்சியோட தலைவர் சரத்குமார். இதுக்கப்புறம் செய்தியாளர்கள் கிட்ட பேசின அவரு கூட்டணி குறித்து முடிவெடுக்க முழுசா தான் கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டதா சொல்லியிருக்காரு. கூட்டணியா இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல போட்டியான்னு பதினஞ்சு நாள்ல சொல்லுவோம்னு அவர் சொல்லியிருக்கார்.
பேசிகிட்டு இருக்காங்க. என்னுடைய கருத்துக்களை பரிமாறி இருக்கின்றேன். அது கூடியவர்கள் உங்களுக்கு தெரியும், யார்கிட்ட பேசுகிறேன்னு அவங்களே சொல்லுவாங்க.
அண்ணே, சில சில கட்சிகள் இருக்கு, அவங்கள கூப்பிட்டா நம்ம கட்சிக்கு வர மாட்டாங்க. அதனால கட்சியில சேராதவங்களை பார்த்து நம்ம கட்சிக்கு இழுக்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும். ஆனால் அந்த முடிவு இப்போ எடுக்கிற முடிவு உறுதியாக இருக்கணும். பல முறை பல முடிவுகள் நாங்கள் தொடர்ந்து இந்த இயக்கத்திலே பதினாறு ஆண்டுகள் பயணித்திருக்கும் போது சில முடிவுகள் எங்களுக்கு சாதகமாக இல்லை, சில முடிவுகள் வந்து சாதகமாக இருந்திருக்கிறது. ஆனால் எடுக்கின்ற முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி பயணிக்கும் போது சிறந்த முடிவாக அமையணும். இனி நாம் எந்த இடத்துலையும் ஒரு சறுக்குவல் இருக்கக்கூடாது என்ற முடிவு தான் எடுக்கணும்.
போன தேர்தல் மாதிரி மக்கள் நீதி மையத்தோட கூட்டணி எதுவும் வைப்பீங்களான்னு செய்தியாளருங்க கேட்க கேள்வியை முடிக்கிறதுக்கு முன்னாடியே பாஞ்சு வந்து ஐயையோ அந்த கூட்டணிலாம் இப்ப இல்லைங்கன்னு பதில் சொன்னாரு சரத்குமார்.
அது அந்த கூட்டணிலாம் இல்லை பஸ், அந்த கூட்டணிலாம் நான் போகலை, அதை நான் வந்து சிந்தித்து கூட பார்க்கல. அந்த மாதிரி பேச்சுவார்த்தைக்கு வந்து நான் பண்ணுறதுக்கான தயார் நிலையில், அது நடந்த சூழல் வேறு, அதனால் அந்த முடிவு எடுத்தோம். இப்போ அந்த மாதிரி சூழல் இல்லை.
போன டிசம்பர் கடைசியில தென் மாவட்டங்கள்ல வெள்ளம் வந்தப்போ ஏன் போய் பார்க்கலன்னு கேட்டதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு வெள்ளத்துல பாதிச்சவங்கள போய் பார்க்க இருக்கிறதா சொல்லியிருக்காரு அவர்.
ஏன்னா மற்றவர்களை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு முதல் நான் வந்து பிரச்சாரத்தில் இருந்திருக்கேன். முதல்ல எந்த ஒரு இயக்கத்திலும் என்னை இணைத்துக் கொள்ளாமல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் டிஎம்சி தமாகாவாக இருக்கும்போது அவங்களுக்காக நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். நாற்பது நாட்களுக்கு தொடர்ந்து ப பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். அப்போ நீங்களாம் யாரும் இருந்திருக்க மாட்டீங்க, உங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் இருந்து நீங்கள் அவருக்கு தெரியல பாவம் சகோதரருக்கு. என்னுடைய உழைப்பு, சைக்கிள் சின்னத்தை எப்படி காமிச்சேன், தாமரையோட கூட்டணி தாமரை சின்னத்தை எப்படி காமிச்சேன், என்னுடைய உழைப்பு வந்து ஏதோ சாதாரணமாக இன்றைக்கி வந்து கட்சி துவங்கி நாளைக்கு முதலமைச்சரான எண்ணம் எனக்கு கிடையாது. நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன். அந்த உழைப்பு தெரிகின்ற காலம் கனிந்து வருகிறது. நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு நாள் நான் வந்து எங்கே போய் உட்காரணுமோ அங்கே உட்காருவேன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அவங்களுக்கு வந்து தெரிகின்ற காலம் வருவதற்கு நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும். ஏன்னா நான் உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவன் தானே. அவன் பணம் வேணும்ல அரசியல் கட்சி நடத்துறதுக்கு, எனக்கு யாரும் கொடுத்து வைக்கலையே பாஸ், என்னோட பணமாக கொடுத்து வச்சுருக்காங்க. நான் உழைக்கணும், சம்பாதிக்கணும், கட்சி நடத்தணும், பொது வாழ்க்கையும் கவனிக்கணும், எல்லாருக்கும் உதவி பண்ண. ஏன்னா அரசுக்கிட்ட நிறைய கட்சி நான் முப்பதாயிரம் கோடி வச்சுருக்கேன். அவ்வளோ இல்லையா என்கிட்ட? அவ்வளோ இருந்தால் அள்ளி வீசி இருப்பேன்ல, அது கூட இருக்காது. ரெண்டே நாளில் தொலைச்சிருப்பேன் அதை. ஏன்னா அவ்வளோ தாராள குணம் படைத்தவன் நான். வாய்ப்பு கொடுத்து பாருங்கள்.
தொடர்ந்து பேசின சரத் வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாருங்க, தமிழ்நாட்டையே மாத்திடுவோம்னு ரொம்ப உறுதியா சொல்லியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தல்
பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு பேசினதா சொல்லி இருக்காரு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன். ஆனா இந்த சந்திப்புல தங்கள் கட்சியோட கூட்டணி பத்தி பேசலன்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்புறம் எதுக்கு இந்த சந்திப்புன்னு ஒரு சந்தேகம் அந்த கட்சிக்காரங்களுக்கே வந்திருக்கு.
நான் வந்து என்னுடைய கட்சியினுடைய பொதுக்குழு முடிவுக்கு பிறகுதான் தேர்தல் சம்பந்தமாக யாரை சந்தித்தாலும் உறுதியாக பேச முடியும். அதுவரையில் என்னுடைய சந்திப்பு நாட்டு நலன், எதிரியை வீழ்த்துவது, அப்போ புரிஞ்சுக்க வேண்டியதா நீங்கள். அதுக்கெல்லாம் பலமாக இருக்கணும் இல்லையா? அது மாதிரி தானே எல்லாரும் நினைப்பாங்க, அது மாதிரி தான் நானும் நினைப்பேன்.
கூட்டணி பத்திலாம் எங்களுக்கு கவலையே இல்ல, எங்க கிட்ட ரெண்டு கோடி பேர் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு கேட்டு இருக்காரு முன்னாள் அமைச்சர் ஒருத்தர். அவரு யாருன்னு இப்ப பார்க்கலாம்.
எல்லாம் நினைக்கலாம் என்ன கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு. கூட்டணியை பற்றியே நாங்கள் கவலையே படுறதில்லை. அண்ணா திமுக காரன் என்னைக்கும் கவலைப்பட்டதில்லை. அடுத்தவனை நம்பல, என் தன் கை தான் தனக்கு பலம். எங்கள் தொண்டர்கள் பலம் இருக்காங்க. அம்மா காலத்தில் தலைவர் காலத்துல எல்லாம் தொண்டர்கள் கம்மி. அம்மா காலத்தில் ஒன்றரை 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 லட்சம் பேர், இன்னைக்கு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பேர். அம்மா காலத்தில் ஒரு கோடி ஐம்பது லட்சம் பேர், இன்னைக்கு ரெண்டு கோடி பேர் இருக்கோம். ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இளைஞர்கள் பெருவாரி எங்கள் கட்சிக்கு வந்திருக்காங்க. இந்த ஊடகங்கள்லாம் வருத்தப்பட வேணாம். வந்தால் சேர்த்துக்கிறோம், வந்தாலும் நாங்கள் தான் தூக்கிட்டு போகணும், வந்தால் தான் எங்களை கூட்டிகிட்டு நாங்கள் தான் அழைச்சிட்டு போகணும். அதனால் எங்களுக்கு என்ன பலம், எங்களுடைய சுய பலம் தான்.
புது கட்சியெல்லாம் தொடங்க மாட்டோம், எங்க ஒரே இலக்கு அதிமுகவை மீட்கிறது தாங்கன்னு சொல்லி இருக்காரு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். கூட்டணி பத்தி பாஜக தரப்புல எதுவும் பேசலனாலும் நாங்க அந்த கூட்டணியில தாங்க இருக்கோம்னு திரும்பவும் அழுத்தமா ஒரு தரம் சொல்லி இருக்காரு.
கள்ளக்குறிச்சியில நடந்த தொண்டர்களின் உரிமை மீட்புக் குழு ஆலோசனை கூட்டத்துல முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கலந்துக்கிட்டாரு. இதுக்கு அப்புறம் செய்தியாளர்கள் கிட்ட பேசின அவர்கிட்ட எடப்பாடி பழனிசாமி கூட சேர்ந்து பயணிப்பீங்களான்னு கேட்க, அதுக்கு ஓ பன்னீர்செல்வத்தை முந்தி அவரோட ஆதரவாளர் பதில் சொல்ல, உடனே பன்னீர்செல்வம் ஷாக்காகி கொடுத்த ரியாக்ஷனை நீங்களே பாருங்க.
சார், நீங்க மீண்டும் ஒண்ணா சேர்ந்து பயணிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த கேள்வியை எடப்பாடி பழனிசாமியிடம் நீங்கள் கேட்க வேண்டும். நான் ஏற்கனவே
எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக ஐயா உருவாகும்.
பாத்தீங்களா, என் பக்கத்துல நின்னுக்கிட்டு என் பதவி குறி வைக்கிறாரு. இதுதாங்க அரசியல்.
தொடர்ந்து பேசின அவரு தனி கட்சி தொடங்குற வாய்ப்பே இல்லைன்னு மீண்டும் திட்டவட்டமா சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே சொல்லிவிட்டேன், தனி கட்சி என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. எங்களுடைய இலக்கு தொண்டர்களின் உரிமை, அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டரின் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் பறிக்கப்பட்ட உரிமைகளை மீண்டும் தொண்டர்களிடமும் திருக்கரங்களில் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்காக இருக்கிறது, வேற ஒன்றும் கிடையாது.
ஏற்கனவே இருக்கிற பாஜக கூட்டணியில தொடர்ந்து இருக்கிறதாவும் இன்னும் சில கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருவதாவும் சொல்லி இருக்காரு ஓ பன்னீர்செல்வம்.
ஆகவே தோழர்களே, இதுவரை எங்களது கொள்கையை கேட்டவர்கள், கட்சியிலே சேர விரும்புகிறவர்கள் நாளை காலை கட்சி ஆபீஸ் முன் வந்து சந்திக்கவும்.
அஇஅதிமுக என்றால் அண்ணன் ஓபிஎஸ், ஓபிஎஸ் என்றால் அண்ணா.
ஐயோ ஐயோ ஐயோ.
நாங்க மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டா இருமொழி மும்மொழிலாம் இல்லைங்க, ஐந்து மொழி கொள்கையை உருவாக்குவோம்னு சொல்லி இருக்காரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. குடியாத்தத்துல நடந்த கூட்டத்துல பேசின அவரு இதை தெரிவிச்சிருக்காரு.
பிடிச்சு இரண்டு மொழி கட்டாயம், தமிழும் ஆங்கிலமும் கட்டாயம். மூன்று நான்கு ஐந்து பிடிச்சதை படிங்க. அதுக்கு ஒரு வெப்சைட்டை கொடுத்துறோம், ஒரு குழந்தை செலக்ட் பண்ணட்டும், டிராப் டவுன் பாக்ஸ் இருக்கும், என்ன வேணும்னு செலக்ட் பண்ணுங்க. அந்த குழந்தைய அந்த கிளாஸ்ல தனியா கூட்டிட்டு போய் சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசனுடைய கடமை.
அயோத்தியில கோபுரமே வைக்காம ராமருக்கே தெய்வ குத்தத்தை மோடி பண்ணிட்டாருன்னு சொல்லி இருக்காரு காங்கிரஸ் மாநில தலைவர் கே எஸ் அழகிரி. இதுக்கு ராமரோட தண்டனை என்னன்னு தெரியுமான்னு அவர் அதிர்ச்சி கிளப்பி இருக்காரு.
சங்கராச்சாரியார்கள்லாம் உங்களை எதிர்க்கிறாங்க, ஆதீனங்கள் உங்களை எதிர்க்கிறார்கள். ஏன் எதிர்க்கிறாங்கன்னா, கோபுரம் கட்டாம யாராவது கும்பாபிஷேகம் செய்வாங்க? கிராமத்துல அண்ணா ஊரை விட்டு வெளியில அனுப்பிடுவான். இல்ல பிரதம மந்திரியா இருக்கிறதுனால தப்பிக்கிட்டார். நீங்க ஒரு கிராமத்துல கோபுரம் கட்டாம மேல மூடாம ஒரு கும்பாபிஷேகம் செஞ்சா ஊரு ஒத்துக்கொள்ளாது, ஊர் மக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அந்த ஊருக்கு கெடுதல் வரும்பாங்க, தெய்வ குற்றம்பாங்க. நீங்க தெய்வ குற்றம் சாதாரண ஆளுக்கு செய்யல, ராமருக்கே செஞ்சிருக்கிறீங்க. எப்பொழுதுமே ராமர் எதை மாதிரி தண்டனை கொடுப்பாருன்னா பூமி பொழந்துக்கும் எதிரி உள்ளார போயிடுவான். அப்படிதான் நம்ம ராமாயணத்துல படிச்சிருக்கோம். ஆமாங்க, நீங்க என்ன அது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. நான் சாபகமா விழுந்து ஆன்மீக உணர்வோட சொல்றீங்க. இது என்ன முறை இது? ஏன் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா அந்த கோயிலை நல்லா கட்டி தான் திறந்துட்டு போய் யாரு வேணாங்கிற? நான் என்ன சொல்றேன், ராமருக்கு கோயில் கட்டக்கூடாது என்று யார் சொன்னாங்க? நீங்க என்ன அயோத்தியில போங்க, ராமருக்கு மூவாயிரத்தி இருநூறு கோயில் இருக்கு. இது இன்னொரு கோயில் அதிகம், மூவாயிரத்தி இருநூத்தி ஒரு ஆகும், அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுல முக்கியத்துவம் கிடையாது. எந்த ஊர்ல கோயில் கட்டினாலுங்க ஒரு கும்பல் இருப்பாங்க. எப்படி கும்பல் இல்லாம போகும்? அதுவும் கும்பாபிஷேகம்னா கும்பல் இருக்கும், பஞ்சு மிட்டாய் விற்பான், ஆடு புலி ஆட்டம் நடக்கும், சக்கரம் சுத்தும், இதெல்லாம் பார்க்க ஜனங்க வரதானே செய்வாங்க. இப்ப ராமர் கோயில்ல மட்டும் கும்பாபிஷேகம்னா பார்க்க வரமாட்டாங்க. நீ பண்ற விளம்பரத்துக்கு இன்னும் பத்து ஊர்ல இருந்து அதிகமா வந்தா அவ்வளவுதான். இதுக்காக உனக்கு ஓட்டு போட்டுருவான்லாம் நீ நினைக்காத.
தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கிடுச்சு. இனி வர நாட்கள்ல நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.